उन जगहों के तर्कों, इंडिया में तो ये आस्ट्रेलिया इन्हें देंगे वन ट्रस्ट आस्ट्रेलिया स्पेशल स्पेशलिस्ट डॉक्टर्स डिफिकल्टीज और मॉडल एंड गर्ल में तो मॉडल कौन से तरीके के लिए पाप होना है 25 वर्ष से 25 वर्ष से होंगे நான் எந்த பங்கும் விடா நான் போகலை நான் எந்த ஒரு ஒரு காலேஜோ கட்டிடமோ வந்து ஓபன் இது ரஜினிகாந்த் பார்க்கணு அவருக்கு எடுத்து அவரு தான் இது ஜனாநல ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க

அப்போலோ ஹாஸ்பிட்டலிருந்து ராம் சந்திரா மெடிக்கல் ஹால் ராம் சந்திரா ஹாஸ்பிட்டலருந்து சிங்கப்பூர் ஹாஸ்பிட்டல் வந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஒருக்கீடு உடம்பு போய்ட்டு அதனால வந்து இந்த டாக்டர்ஸ் நர்சஸ் அந்த எல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு அவங்களுடைய உரிமையால அவங்களுடைய அந்த மெடிக்கல் அந்த ஒரு விளாக்கல் அதனால தான் நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன் இங்க வரும்போது ஐஸ்வர்யா இந்த இடம் வந்து பார்க்கும்போது இந்த பழைய நிறைவேலாம் எனக்கு ஆகும் நீங்க ஏவிஎம் சேவை வந்துட்டு வந்து பார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாள் எல்லாமே வந்துட்டு இந்த ப்ளேஸ் அந்த ஒரு ஸ்டுடியோ சில இருக்கும் முதலமைச்சர்கள் இருக்காங்க ஃபோட்டோல போய் இது இந்த பிளேஸ் மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒரு வந்து மேடு பள்ளம் ஒரு செடிகள் அந்த மாதிரி வந்து விட்டு விட்டுருப்பாங்க நம்ம அவுட்டோரில் ஷூட்டிங் பண்ணால் இங்கே வந்து ஒரு பேட்ச் பண்ணுறதுக்கு வந்து இங்கே ஷூட் பண்ணுவோம்

தமிழ் விஷயம் மிகப்பெரிய டேலண்ட் அவர் வந்து டைரக்ஷன் பண்ணி ஆக்ட் பண்ணார் அந்த படம் வந்து சூப்பர் ஹிட் அவர் இன்வெஸ்ட் பண்ணாங்க வந்து மடங்கு வந்து அந்த படம் வந்து அது ஒரு ராசியான ஆயிடுச்சு இப்போ யாரும் ஷூட் கூட அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு நம்ம படம் ஷூட் பண்ணுறோம் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகும் அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரி என் படகு கூட அஞ்சாவது படம் வந்து ஷூட் பண்ணிட்டு எல்லாமே கிட்டா ஸோ ஒரு ராசியமான இடத்துல ராசியான ஆளுங்க வந்து இந்த வாக்கியத்தை ஓபன் பண்ணியிருக்காங்க இது பயங்கரமா மிகவும் பெரும் பேரும் பொருளும் பெரும் அது என்ன தெரியும் தெரியாது இது ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போறது வந்து ஒண்ணு நோயாளியா

அவர் போன் பண்ண உடனே இம்மிடியா வந்து அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சு அந்த சீரியஸ்னஸ் எனக்கே தெரியல பழனி சிவராஜன் ரெண்டு பேரும் காரை ஓட்டிட்டு வந்து என்னை பார்த்த உடனே ஆம்புலன்ஸ் கூட எதிர்பார்க்காம அதே போல ஆம்புலன்ஸ் மாதிரி ஒரு ஆட்டோ ரிக்ஷா போந்து போற மாதிரி ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்ல வந்துட்டு ஆழ்வார் பேட்டா காவிரி ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க அங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் அங்கே கொடுத்து அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டா ஃபுல் ஸ்கேன் எல்லாம் டிஸ்டிங் எல்லாம் எடுத்து

இன்னும் பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு நம்ம அங்க போகலாம் இங்க போலாம் இங்க சாதிய கைட் பண்ணிட்டு நம்ம பாலியல கொண்டு போகலாம் அப்படி எல்லாம் வந்து அவங்க பேசுற எனக்கு வந்து டாக்டர் சேகர் அவர் வந்தார் அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அவர் பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு பாதிப்பை கிடைக்கும் அதுக்கு என்னுடைய பிரசனல் டாக்டர் டாக்டர் வந்து ரவிச்சந்திரன் ಅವನಿಗೆ ನಾವು ಒಂದು ಎರಡು ಕಡೆ ಅವ್ರು ತೆಗೆದು ಬೇಕು ಅವ್ರು ನಾನು ಕೇಳ್ತೇನೆ ಅವರು ಒಂದನೇ ಸಿದ್ಧಾನೆ ಒಂದು ಒಂದನೇ ಸಿದ್ಧಾಂತ ಯಾರು ಕೊಟ್ಟ ನಾವು ಕೇಳ್ತೇನೆ ಇದು ಮಾಡಿ ಶೇಖರ್ ಸಂದಾಗ ಬೆಸ್ಟ್ ಹ್ಯಾಪಿಲಿ ಈ ಗ್ರೇಟ್ ಇಯರ್ ನೋ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಅದನ್ನ ಅವರು ಒಂದು ಶೇಖರ್ ಸಂದಾಗ ಅವ್ರು ಬಂದ ಅವ್ರು ಒಂದು ಕೋಆರ್ಡಿನೇಟರ್ ಸಂದಾಗ ಅವ್ರು ಬಂದ ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಪೇಷನ್ಸ್ ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಎಲ್ಲರೂ ಐ ಮೀನ್ ಸಕ್ಸಸ್ ಇದ್ದ ಫೇಲ್ಯೂರೇ ಕಡೆಯಾಗಿದೆ

हमने जानी का प्रयोग अमान्यता से रहित लगने का रवाना इंद्र नालु क्वालिटी से उत्पीड़िया इन बीड़ को बहुत जल्द सेव और आधार निरीक्षण में बंदियों पर निर्धारण करना अब बताइए कि इंद्र नालु कोणियों को जितने देश बिकॉट परिचित हैं उनको और हैं तो क्यों नेक्स्ट बोट ओनली स्टार्ट

அண்ட் ஆல் மல்டிபல் ஆர்க் அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ் பண்ணி ஒரு சென்டர் பண்ணுறது ஐ திங்க் வெரி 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 ஹ்யூ அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறது வந்து ஹாப்பி இந்தியா வந்து மாடர்ன் டெக்னாலஜி வந்து ஆகிட்டே இருக்கு அந்த மாடர்ன் டெக்னாலஜி வந்து அப்டேட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து அதில் வந்து ஃபாரின்னால அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஆஃப் மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இம்ப்ரோட் பண்ணி இங்கே வந்து அக்மிலேட் பண்ணியிருக்காங்க அதுக்குள்ள நாம அவங்ககிட்ட தப்பிட்டு போராட வேண்டியது இல்லை நம்ம நல்ல ஆசிரியரோட அசிர் பெரிய ஹாஸ்பிட்டல்ல கொண்டு பண்ணி கொண்டு நல்ல ரிசர்ச் பண்றதனால அங்க இருக்க டாக்டர்ஸ் வந்து இந்த வந்து ஆம்பூர்ல சனசந்தா வந்து பிராக்டிஸ் பண்றாங்க மீன் பண்றாங்க அங்க வளர்ந்து சொன்னாங்க அவங்க வந்து இந்த மீடியா மூல ஒரு பெரிய ஒரு அறிமுகம் சொல்லி சொல்லமாட்டர அது ஒரு திடீர் ایکسپோஸ் இந்த மெடிக்கல் அட்வான்ஸ்மென்ட் குறித்து அவங்க வந்து அப்டேட் ஆயிடுவாங்க இந்த ஃபார்மாலிட்டிஸ் சென்டர் அது வந்து ரொம்ப முக்கியத்துக்கு கொடுப்பா பில்லியன்ஸ் சொல்றாங்க டாலர்ஸ் அதை இன்வெஸ்ட் இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அது கொடுத்துக்கா மோடி வந்து எல்லாமே வந்து அவங்க அப்டேட் பண்ணிருப்பாங்க நாளுக்கு நாள் சேர்ந்து ஆகிட்டே இருக்கும் வந்து ஒவ்வொரு சேஞ்ச் ஆகும் மாதிரி அட்வான்ஸ் மெடிக்கல் இருக்கும் அது அப்டேட் இப்போ எனக்கு எல்லாம் எல்லாமே இருக்கிற கம்ப்ளீட் எல்லாம் இது டெஃபினெட்லி ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபிளாட்ஸ் எல்லாம் வந்து விற்கிறாங்க இந்த ஃபிளாட்ஸ் இருக்கு அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கொடுக்கும் போது எல்லாம் இங்கே பக்கத்திலே வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பக்கத்திலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பக்கத்துலயே ஸ்கூல் இருக்குது பக்கத்துலயே மழைய கிடையாது மார்க்கெட் இருக்கு நீங்க வாங்க அந்த பக்கத்தில் ஒரு நல்ல ஹாஸ்பேல் இருக்குன்னு சொல்லி யாருமே பண்ணுறது கிடையாது இது எல்லாத்தையும் விட ஹாஸ்பேண்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ வந்து யாருக்கு எந்த வயசுக்கு தெரிய இருக்குல்ல எந்த வயசுக்கு யாருக்கு எந்த வேல்யூ தெரியாது இன்னும் எல்லாமே பற்றி காத்து தண்ணி பூமி இவன் கலப்பணம் எல்லாத்துலேயும் பச்சை குழந்தைங்க மருந்து அந்த மருந்து கலைப்பட பண்ணுறேன் நம்ம என்ன பண்ணணும் தொழிலை தேடி போட்டு தெரிவுகள் இருக்கு தொழில் போட்டு சாதனை வரைக்கும் அவங்களுக்கு வந்து சிறையில் போடணும் ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கண்டிக்கை வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட் ஒரு அர்ஜென்ட் டிசைன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும்னு சொன்னால் இந்த டிராஃபிக்கில் வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு போகிறதுக்கு வந்து ஒன் ஹவர் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும் நான் போய் சேர்ந்து கொள்ள வந்து அந்த டிசீஸ் நீங்கள் வந்து மெடிசன் பண்ண முடியுமா தெரியாது அதனால எத்தனையோ போயிருக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பிளேஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸோட இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் எந்த இடத்துல வந்து இந்த சுற்றி வாழ்ந்த மக்களுக்கு எல்லாருக்கும் தமிழ் சென்னையத்தை வந்து மிகப்பெரிய இது வந்து நான் மட்டும் மட்டும் நான் சொன்னேன் இது வந்து நிறைய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் அப்படின்னு சொன்னால் மேக்ஸ் ஸோ நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கணேசன் வாங்கி சிங்கிங் பண்ணி ஒரு பார்ட் பண்ணி வந்து கிரியேட் பண்ணி வசதி இல்லாதவங்களுக்கு வந்து அது வந்து நீங்கள் சரி என்று சொன்னால் மக்கள் சிறை சிந்தை மாதிரி இருக்கும் அவங்களுக்கு நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வேண்டும் மிக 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 சந்தோஷமாக நான் வந்து இது மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம சென்னையிலேயே வந்து வாழ்ந்த ஒரு ஆகணும் ஆகும் எனக்கு பசங்களுக்கு நம்பிக்கை எடுத்து ஆகும் அதை நம்பிக்கிறேன் நன்றி வணக்கம்